மதீனாவை தேடி மனம் போகுதே. நபிநாதர் வாசல் என்னை வாட்டுதே. மதீனாவை தேடி மனம் போகுதே. மஹமூதர் நேசம் என்னை வாட்டுதே. நபிநாதர் வாழ்க்கை, நபிநாதர் வாழ்க்கை கண்ணிலாடுதே. மதீனாவை தேடி மனம் போகுதே. மஹமூதர் நேசம் என்னை வாட்டுதே. விமானங்கள் மேலே பறக்கின்ற நேரம் அலை பாய்ந்த நெஞ்சம் அதை நோக்கி ஓடும். விமானங்கள் மேலே பறக்கின்ற நேரம் அலை பாய்ந்த நெஞ்சம் அதை நோக்கி ஓடும். பறந்தே நான் போய் பாட, பறந்தே நான் போய் காண சிறகில்லையே. மதீனாவை தேடி மனம் போகுதே. மகமூத நேசம் என்னை வாட்டுதே. சுலைமான் நபியின் காற்றாக வேண்டும். காலை மாலை சென்று தரிசிக்க வேண்டும். சுலைமான் நபியின் காற்றாக வேண்டும். காலை மாலை சென்று தரிசிக்க வேண்டும். புறாக்காக மாறும், புறாக்காக மாறும் வரம் வேண்டுமே. மதீனாவை தேடி மனம் போகுதே. மகமூத நேசம் என்னை வாட்டுதே. உயர் ரவுலவாசல் கதவாக வேண்டும்.
இன்று தவம் பேண வேண்டும். உயர் ரவுலா வாசல் கதவாக வேண்டும். அசையாமல் நின்று தவம் பேண வேண்டும். கஸ்தூரி வாடை கஸ்தூரி வாடை அதில் மூழ்க வேண்டும். மதீனாவை தேடி மனம் போகுதே, மகமூத நேசம் என்னை வாட்டுதே. நபவி பள்ளி முற்ற புறாவாக வேண்டும். நபி காதில் கேட்க புகழ் பாட வேண்டும். நபவி பள்ளி முற்ற புறாவாக வேண்டும். நபி காதில் கேட்க புகழ் பாட வேண்டும். சலாத்தும் சலாமும் சலாத்தும் சலாமும் நான் ஓதியே மதீனாவை தேடி மனம் போகுதே. மகமூத நேசம் என்னை வாட்டுதே. தினம் கூடி மாந்தர் தரிசிக்கும் போது எவர் மீது அண்ணல் திருப்பார்வை சூழும். தினம் கூடி மாந்தர் தரிசிக்கும் போது எவர் மீது அண்ணல் திருப்பார்வை சூழும். பார்வை என்னும் போர்வை பார்வை என்னும் போர்வை என்னை போர்த்தவே. மதீனாவை தேடி மனம் போகுதே. மகமூத நேசம் என்னை வாட்டுதே. நபிநாதர் வாழ்க்கை நபிநாதர் வாழ்க்கை கண்ணிலாடுதே. நபீனார் மதீனாவை தேடி மனம் போகுதே. மகமூத நேசம் என்னை வாட்டுதே. அஸ்ஸலாமு அலைக்கும்.